ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்று மார்கழி மாத பிறப்பு. பக்கத்தில் கோவிலில் திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை கோஷ்டி சேவிக்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது. அதை முடிச்சுட்டு இப்போ இதை ஆரம்பிக்கிறோம். நாம் இந்த புஷ்ப பத்மதி புஷ்பங்களை பற்றி பேசுகின்ற இந்த சாப்டர் பார்க்க போகிறோம். இதில் பாதுகா சஹஸ்ரம் 321வது ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. சௌரேகே சஞ்சாரகாலேஷு புஷ்பவ்ருஷ்டிஹ தீவஸ்சுதா பர்யவஸ்யதி யத்ர ஏவ பிரபத்யே தாம் பதாவணீம். சௌரேஹே சஞ்சாரகாலேஷு புஷ்பவ்ருஷ்டிஹ தீவஸ்சுதா பர்யவஸ்யதி யத்ர ஏவ பிரபத்யே தாம் பதாவணீம். சுலபமான ஸ்லோகம். சௌரேகே எம்பெருமானுடைய அர்த்தம் எம்பெருமான் சஞ்சார காலேஷு இங்கும் அங்கும் சஞ்சரிக்கும் சமயங்களில் தீவஸ்சுதா ஆகாசத்திலிருந்து பொழியும். திவம்னா ஆகாசம்னு அர்த்தம், சுதானா அங்கிருந்து பொழியப்பட்ட, ஸோ ஆகாசத்திலிருந்து பொழியப்பட்ட புஷ்ப விருஷ்டி பூமழையானது எத்ரைவ பர்யவஸ்யதி எங்கு போய் சேர்கின்றதோ தாம் பதாவணி அந்த பாதுகைகளை பிரபத்தியே சரணடைகிறேன். உங்களுக்கு அர்த்தமாக நினைக்கிறேன். பெருமான் இங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது ஆகாசத்திலிருந்து பூமாரி பொழிகிறது. அந்த பூக்கள் எல்லாம் பாதுகையை போய் அடைகின்றன. அந்த பாதுகைகளை நான் சரணமடைகிறேன் என்கிறார் சுவாமி தேசிகன். இதான் இந்த ஸ்லோகம். ஸ்லோகம் படிக்கலாமா? சௌரேகே சஞ்சாரகாலேஷு புஷ்பவ்ருஷ்டிஹ தீவஸ்சுதா பர்யவஸ்யதி யத்ர ஏவ பிரபத்யே தாம் பதாவணீம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.